பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ புவன், அனைவருக்கும் வணக்கம். மேடையில பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால தயவு செஞ்சு நீங்களும் இதெல்லாம் கைத்தட்டல். இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் தங்க தலைவி இயக்குனர் ராஜரிஷி அவர்களுக்கே போய் சேரும். ராஜரிஷி சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தங்க தலைவி படத்துல நான் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த படம். அது பேர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இயக்குனர் ராஜரிஷி அவர்கள்ட்ட சொன்னேன், சார் எனக்கு அரசியல் படம்லாம் வேணாம் சார், நான் ஏதோ லவ், ஒரு சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரி மாலை கீழே எதனா போடுறது, நான் அந்த மாதிரி போறேன் சார் அப்படின்னா. அப்போ அவர் இயக்குனர் ராஜரிஷி அவர்கள் சொன்னாங்க, அண்ணா இல்லைண்ணா, நான் வந்து உங்களை கொஞ்ச நாளாக நான் வாட்ச் பண்ணிட்டு தான் வரேன். நீங்கள் ஒரு ஒரு மேடையில் பேசுறதும் அரசியல் சம்பந்தமாக தான் இருக்கு. ஸோ நீங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் ஒரு வேண்டுகோளும் வச்சாரு. அது மட்டும் இல்ல, இந்த அரசியல் சம்பந்தமான இந்த படத்துல நடிக்கிறது எனக்கும் ஒரு ஒரு புது அனுபவமா தான் இருக்கும். ஏன்னா ஸ்டேஜ்ல மட்டும்தான் நான் பண்ற அலப்பறைகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, சட்டசபையிலேயே போய் பண்ற அலப்பறை நீங்க பார்க்கணும்ல. விஷயங்கள் எல்லாமே சீரும் சிறப்புமா இருக்கு. ஸோ இதை வந்து படத்துலயும் பிரசன்ட் பண்ணாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பேசினாலுமே விஜய் சாரோட கனெக்ட் பண்ணி பேசிடுறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், விஜய் சாரோட ரசிகர் தான் நான், சரிங்களா? என்னம்மா என்னம்மா
சார், அந்த டைரக்டர் ராஜரிஷி யார் சார்? அவர் கொஞ்சம் காமி
சொல்றேன், இருங்க, சொல்றேன் சொல்றேன் இருங்க
பேச பார்க்கணும். அவர் யார்
பாருங்க, நீங்க எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்களா?
அந்த டைரக்டர் நாங்கள் பார்க்கணும் ராஜரிஷியை.
ராஜரிஷி சார் இல்ல இல்ல, அவரு ரொம்ப ஆர்வமா இருக்காரு. வாங்க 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 சார்,
சார், டைரக்டர் பார்த்தா தான் சார் எங்களுக்கு தெரியும். ஏன்னா புது இயக்குனராக இருக்காரு.
இருங்க, பேசி முடிச்சுட்டு உங்களை காட்டுறேன். இந்த தங்க தலைவி நீங்க வேணா பாருங்க, இன்னொரு ஒரு வருஷத்துல இந்த ராஜரிஷி அவர்கள் மிகப்பெரிய இயக்குனரா வருவாரு. அதற்கு இந்த கூட்டமே சாட்சி. சிங்க தலைவி,
கை கை கீழே தட்டுங்க.
எங்க தலைவி, உங்க தலைவி. என்னதுப்பா? கீழே எடப்பாடி சார் போட்டோ போட்டு இப்ப என் போட்டோ போடணும், அதானப்பா உங்க விருப்பம். நன்றி நன்றி நன்றி. இந்த தங்க தலைவி உண்மையிலேயே அரசியலுக்கும் அதுக்கும் அப்பாற்பட்டு இன்றைக்கு மக்கள் படும் கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஜனரஞ்சகமான படமாக இந்த படம் நம்ம தங் Thanga Thalaivi உங்களுக்கு பிரசன்ட் பண்ண போறாங்க. விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் வருதோ இல்லையோ, இந்த thanga thalaivi சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேரும். அப்புறம் இங்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இவங்க கேட்டாங்க, என்னை வந்து எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னு. எவ்வளோங்க பிடிக்கும்? நன்றி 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 இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தாக்க நீங்க எப்படி தெய்வத்தை வழிபட்டுட்டு போவீங்களோ அதே மாதிரி இந்த தங்க தலைவி படம் பார்த்தீங்கன்னாலே உங்களை அறியாமலேயே நீங்க கையெடுத்து கும்பிடுவீங்க. அந்த அந்த சிறப்புகள் எல்லாம் இயக்குனர் திரு பேரு நம்ம மறந்து போச்சு. ஏன்னா நான் பேசும்போதே ஒரு ஆள் இந்த பக்கம் இழுக்குது, ஒரு ஆள் இந்த பக்கம் இழுக்குது, ஒரு ஆள் பின்னாடி கூப்பிட்டு பேசுறாங்க. என்னம்மா அம்மா போதுமா போதுமா.
இந்நாளில் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்த எங்கள் மதிப்பிற்குரிய விருந்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எப்போதும் ஆதரிக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். கடவுளின் ஆசீர்வாதமும் உங்களின் உற்சாகமும் எங்களுக்கு புதிய உற்ச உந்து சக்தியாக.
करिष्ये। रोहिणी नक्षत्रे सबलावजस्य पन्नीर्सेल्वं नामधेयस्य आवयोः सहकुटुम्बानां षण्मुख पतये नमः, शरवण भवाय नमः, कार्तिकेयाय नमः, स्कन्दाय नमः, नानाविध पत्रपुष्पाणि समर्पयामि।
தமிழக திரைப்பட துணை நடிகர். Thank you so much. Thank you. சாப்பிட்டீங்க தானே? சாப்பிட்டீங்களா? நான் தான் சாப்பிடாம வந்தேன்னு நினைச்சேன், நீங்களும் சாப்பிடாம தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாங்க. யார் வந்தாலே கொஞ்சம் நல்லா ஜாலியா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தானே, இல்லையா? இல்லையா? கூல் சுரேஷ் சார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. மறுபடியும் கிளாப் பண்ணுங்க. அகில இந்திய நம்ம அகில இந்திய நம் நாடு மக்கள் கட்சி.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. தீபலக்ஷ்மியை நமஹ.
அண்ணா, எப்படி வாங்க?
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவ சர்வகாரியேஷு சர்வதா மகாகணபதி பிரார்த்தயாமி. பிள்ளையார பிரார்த்தனை பண்ணி நல்லா அமோகமா ஜெயமா நல்லா இருக்கணும், நல்லா நல்லா அபிவிருத்தி உண்டாகணும்னு வேண்டிட்டு போடுறோம்.
எல்லாரும் போடலாமா?
எல்லாம் போட்டுருப்பா. இங்க இங்க கலசத்துல
எழுந்துக்குங்க சார்.
சர்வம் ஜெயதி ராஜாதிராஜாய நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சர்வகாமாய மகாமாய மக்யோ காமேஸ்வரோ வைஸ்ரவணோ
அம்மா நீங்கள் உட்காருங்கம்மா. அம்மா.
நன்றி.
அப்படியே தொட்டு கும்பிட்டுங்க எல்லாரும்.
அம்மா இங்க இருந்தா காட்டுங்கம்மா.
எல்லாம் கும்பிட்டுங்க. தங்க தலையை எல்லாம் கும்பிடுங்க. தங்க தலையை கும்பிட்டுங்க எல்லாரும். தங்க தலையை எல்லாரும் பாத்துங்க.
விளக்கேற்ற அழைக்கிறோம். கிளாப் பண்ணுங்க. இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா. மதுரை வழக்கறிஞர் திரு ஆர் சிவில் கான்ட்ராக்டர் திரு ராஜா மற்றும் மணி அவர்களை விளக்கேற்ற அழைக்கிறோம். உற்சாகமா பேச முடியும். இப்படி கை தட்டாம இருந்தா நானும் டல்லாயிடுவேன். இன்னும் கொஞ்சம் அப்படி கேட்டு கேட்டு வாங்க வேண்டியது இருக்கு. உங்க அன்பை நான் கேட்டு கேட்டு வாங்கணுமா? இசையமைப்பாளர் திரு ஆர்டிஸ்ட் கவி ஜெயந்தி அவர்களை விளக்கேற்ற அழைக்கிறோம்.
போதும்பா,
ஜெயந்தி கவிதா. ஓகே, ரெடி ரெடிங்க, டக்கு டக்குன்னு.
தூங்குங்க, வெளியில தூங்குங்க.
மாசாணி சார்.
டைரக்டர் கேமரா கேமரா பாருங்க. பாரதராஜ் ராமநாதன் அவருக்கு இதை வந்து முதல்ல லட்சுமி கடாட்சத்தோட கொடுக்குறோம். நல்லா அமோகமா வெற்றிகரமா.
பொதுக்காக வியாபாரி சங்கம் சார்பில் அனைவரும் சார்பிலையும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
சார் ரொம்ப நன்றி சார்.
நம்ம ம- நம்ம எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கோமோ நம்ம ஆரம்பிச்ச விஷயம் எல்லாமே மகிழ்ச்சிகரமா வெற்றிகரமா போகும்.
தங்க தலைவி வெற்றி தலை அடையணும். காரணம் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சு இதே பிரசாதத்துல நீங்க எல்லாரும் கலந்து நடிச்ச எல்லாருமே வெற்றி அடைந்து இந்த தங்க தலைவியோடைய டைரக்டர் புருஷன் மிகப்பெரிய வெற்றி சொல்லி வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னோட பேர் குணா பாபு, ஆக்டர். Kuttyma Tamil TV நேயர்கள் நேயர்கள்.